கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு வரக்கூடிய ஆவணி புரட்டாசி மாதங்களில் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதையல் யோகம் வரக்கூடிய அற்புத காலமாக அடுத்து வரக்கூடிய 60 நாட்கள் அமையப்போகுது. பொதுவாக கன்னிராசிக்காரங்களோட குணம் எப்படி அப்படின்னா, உபசரிக்கிறதுல அவங்கள மாதிரி யாரும் உபசரிக்கவே முடியாது. அவ்வளவு பேரன்பு கொண்டவர்கள். யாராக இருக்கட்டும், வீட்டுக்கு வந்தால் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்பாங்க. கூட இருந்து பரிமாறுவாங்க. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நற்குணங்கள் கொண்டவங்களுக்கு கடந்த காலங்கள் நிறைய சோதனையும் வேதனையுமே இருந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க தனக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களை உபசரிக்கிறது, அடுத்தவங்களுக்கு உணவு பரிமாறுறது மிகப்பெரிய ஒரு நல்ல பழக்கம் அவங்கள்ட்ட இருக்குது. அன்னதான பிரபுனே சொல்லலாம். அது தானங்களில் வந்து அன்னதானம் தான் முக்கியமானது. அடுத்தவங்க பசி எறிந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட வீடு தேடி வருவாங்க, அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதை வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த கன்னிராசிக்காரங்க முதல்ல சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா வயிற்றுக்கு வந்து சாப்பாடு இருந்தால் தான் மன நிம்மதியோட எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபட முடியும். அதனால தான் வந்து தானம் வந்து கொடுக்கறதுலையும் சரி, உபசரிக்கிறதுல கன்னிராசிக்காரங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. இவங்களோட நற்குணங்களே இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஹார்ட் ஒர்க்கர், எந்த ஒரு தொழிலை எடுத்தாலும் அதில் ரொம்ப சின்சியராக இருப்பாங்க. அடுத்தவங்களோட பணம் எவ்வளோ மீதி இருந்தாலும் அதை கையில் கொடுத்துருவாங்க. நீங்கள் உழைச்சதுக்கு எனக்கு காசு கொடுங்க போதும், உழைக்காமல் எனக்கு பணம் வேணான்னு சொல்லக்கூடியவங்க வந்து கன்னிராசிக்காரங்க. உடன் பிறந்தவர்கள் துரோகம் செஞ்சாலும் அதை வந்து மன்னிக்கக்கூடியவர்கள். உங்கள் முன்னாடி நீங்கள் யாரா எனக்கு தரது, நான் வந்து எல்லாத்தையும் சம்பாரித்து நான் வந்து முன்னேறிக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான குணம் கொண்டவர்கள். அவங்கள வந்து அண்ணனாவோ அக்காவாகவோ வந்து கன்னிராசிக்காரங்க கிடைச்சாங்க அப்படின்னா அவங்க காலை தொட்டு கும்பிடலாம். அப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்டவர்கள். யாரையும் ஏமாத்தணும் எண்ணம் அவங்களுக்கு துளி கூட இருக்கக்கூடாது. தனக்கு கீழே தான் மற்றவங்க இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. என் கூட பிறந்தவங்க என்னையோட ஒருபடி மேலே இருந்தால் தான் அது எனக்கு சந்தோஷம், நான் முன்னேற்றி விட்டதாக தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு முன்னேற்ற ஒரு ஏணிப்படி கொண்டவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. பொறாமை குணமே இருக்காது. அவங்க நல்லா முன்னேற்றம் அடையணும், அடுத்தவங்க நம்மளை மாதிரி கூட வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க அற்புதமானவங்களுக்கு துரதிருஷ்டவசமாக நன்றி கெட்டவர்கள் நிறையா கூட இருப்பாங்க. ஏன்னா சிலர்லாம் வந்து நிறைய தியாகங்கள் குடும்பத்துக்காக பண்ணவங்க வந்து கன்னிராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க கூட பிறந்தவங்க அவங்களுக்கு நன்றி இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இவங்க அதை சட்டை பண்ணவே மாட்டாங்க. சரி, நம்ம செஞ்சோம், ஆனால் அவங்க நன்றி மறந்து நான் செய்யவே இல்லைன்னு சொல்கிறாங்க, பரவாயில்ல, நம்ம வந்து நம்ம கடமையை தானே செஞ்சோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அடுத்தவங்களுக்கு ஒரு சாபம் கொடுக்கறது, இந்த செய்வனை பண்ணுறது, இந்த மாதிரி எண்ணமே அவங்களுக்கு வராது. எப்பவுமே நற்சிந்தனை கொன்ற அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய சோதனைகள் வந்து எப்பயுமே சொல்லுவாங்கல்ல, நல்லவங்களுக்கு தாங்க சோதனை, ஆனால் கடவுள் கைவிட மாட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? கடவுள் கண்டிப்பாக கன்னிராசிக்கார உங்களை கைவிடவே மாட்டார். ஏன்னா உங்களுக்கு இயல்புலேயே வந்து கடவுளுக்கு ஒப்பான ஒரு குணங்கிறது இருக்குது. அப்படின்னா எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கிறனால கலகலப்பாக பேசுவாங்க. எதிர்பாலினத்தர் வந்து இவரை விரும்பக்கூடியறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விரும்புகிற அளவுக்கு உங்களோட குணம் இருக்கும், அவங்க கேரக்டர் இருக்கும். ஏன்னா யாரும் ஏமாற்ற மாட்டாங்க, மனசில் இருக்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க. அடுத்து பாராட்டு. ஒரு விஷயம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா இவங்க உடனடியாக பாராட்டுவாங்க, அவங்கள உற்சாகப்படுத்துவாங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு பாராட்டு ரொம்ப அவசியம். ஏன்னா ஒரு செயல் செஞ்சோம் அப்படின்னா பரவாயில்ல நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா மேலும் மேலும் உற்சாகமாக பண்ணுவாங்க. சிலர் வந்து என்னத்தை நீ பண்ணிட்ட, என்ன பண்ணி கிழிச்சிட்ட அப்படின்னு பேசக்கூடியவங்க மத்தியில் இவங்க கண்டிப்பாக அவங்கள உற்சாகப்படுத்துவாங்க. அது பெரிய உறுதுணையாக இருக்கும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பத்திரம் அப்படின்னு போடுறதுக்கு ரொம்ப ஒரு போராட்டம் இருந்துச்சு அப்படின்னா கடந்த ஒரு 3 வருஷமாக கண்டிப்பாக சரியில்லாமல் தான் இருந்தது. ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் பிடியில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு ராகு நல்ல நிலையில் இருக்கிறனால உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் நினச்ச காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. நன்றி மறந்தவங்களுக்கும் நன்றி செய்யக்கூடிய அற்புதமான குணம் கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் வரக்கூடிய ஆவணி புரட்டாசி மாதங்களில் சூரியன் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஒளி வீசக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அடுத்த 60 நாட்கள் இருக்க போகுது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் காரியம் நடக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசாங்கத்தில் ஒரு பதவி முன்னேற்றம், உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கும். ரொம்ப ஒரு அனுசரணையாக எல்லாரும் வரக்கூடிய சூழ்நிலைகள். ஏங்க உங்களை நான் புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன், மனைவியே வந்து பேசக்கூடிய ஒரு நல்ல நேரம் பிறக்க போகுது. அதனால் நீங்கள் கவலையெல்லாம் விட்டுருங்க. உங்களோட திறமைக்கும் உங்களோட அறிவுக்கும் தகுதியான ஒரு பணமும் புகழும் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலமாக இது இருக்க போகுது. கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக கல்யாணம் ஆயிரும். ஏன்னா நான் கல்யாணமே எனக்கு நடக்காதோன்னு பயந்து போன கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சூழ்நிலை இவங்களுக்கு ஒரு பிரம்மாதமான ஒரு பிரம்மாண்ட திருமணம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நடக்கும். நல்ல ஒரு மாமனார் மாமியார் கிடச்சி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. பொதுவாக கன்னிராசிக்காரங்களோட மாமனார் மாமியாரை பார்த்தீங்கன்னா இவங்கள ஒரு மகை மாதிரியே பார்த்துக்குவாங்க. பொதுவாக அவங்க கன்னிராசிக்காரங்க அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னாவே நம்ம எந்த கவலையும் படுறதில்லை, பட வேண்டியதே இல்லை. அண்ணன் பிள்ளைக, அக்கா பிள்ளைக, அடுத்ததாக மனைவி கூட பிறந்தவங்களோட பிள்ளைகளையும் தாம் பிள்ளைகளாக நினச்சி ஒரு நல்ல குணம் அவங்களுக்கு. ஏன்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், நிறைய டிப்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும், இந்த நேரம் எந்திரிச்சு படிக்கணும், உங்கள் ஹெல்த் வந்து இப்படியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டா உங்கள் ஹெல்த் நல்லா இருக்கும் அப்படின்னு மருத்துவம் சொல்லி தருவாங்க. ஏன்னா அவங்க புதன் வந்து ஆதிக்கம், அப்போ மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட், இவங்களுக்கு தெரியாத விஷயங்களே இருக்காது. நல்ல ஒரு மோட்டிவேட்டராக இருப்பாங்க அப்படின்னா அது கன்னிராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. நல்லா கிளாஸஸ் எடுப்பாங்க. கன்னிராசியில் பிறந்த டீச்சர்ஸ்லாம் வந்து நல்ல முறையில் அவங்க சொல்கிறது எளிமையாக குழந்தைகளுக்கு வந்து புரியும், புரிகிற மாதிரி சொல்லக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. அவங்க ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அடுத்த குழந்தைகளுக்கு, அதாவது உடன் பிறந்தவங்க பிள்ளைகளுக்கு எல்லாமே இவங்களே ஃபீஸ் கட்டுவாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல குணம். அதே மாதிரி மாமனார் மாமியார் சொத்து கொடுத்தாங்கன்னா ஐயோ அது எனக்கு வேணாங்க, நீங்கள் வேறு பிள்ளைகளுக்கு உங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ஈஸியாக பணம் வேணான்னு சொல்லக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க சுயம்பு, தன்னைத்தானே செதுக்கி ஒரு முன்னேற்றம் பெறணும், புகழ் அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு தடையாக இருந்தது கோச்சார பலன்கள் தான். அந்த கோச்சாரம் எல்லாமே இப்போ முழுசாக மாறப்போகுது. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய கண்டச்சனி அஷ்டமச்சனி காலங்கள் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இப்படி சகலமும் தொழிலில் ஒரு பெரிய மேன்மை அடையக்கூடிய அற்புதமான நேரம். நீங்கள் ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ தான் இதுக்கு செலவாகும் அப்படின்னு நீங்கள் ஒரு கால்குலேஷன் போட்டு இதை விற்கலாம்னு நினச்சா அதை விட கூடுதலான விலை கொடுத்து உங்களோட பொருட்களை வாங்கிக்குவாங்க. உங்கள்கிட்ட எப்பயுமே ஒரு தரம் இருக்கும். நீங்கள் தரமான மனிதர் தான் வந்து கன்னிராசிக்காரங்க. இவங்களுக்கு அதாவது கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமியை நீங்கள் வழிபட்டு பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். உங்கள் ஜாதகத்தில் இருக்க தோஷங்கள் என்ன இருந்தாலும் சரி, அத்தனை தோஷத்தையும் முடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னா மகாலட்சுமி தான். மகாலட்சுமியை புதன்கிழமை சுக்கிரஹோரையில் கும்பிடுங்க. அது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஒரு 6 வாரம் தொடர்ந்து நீங்கள் புதன்கிழமை சுக்கிர ஹோரைகளில் உங்கள் எண்ணங்களை மனம் விட்டு மகாலட்சுமியிடம் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் உடனடியாக கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக மகாலட்சுமியோட பூரண அருள் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கட்டாயம் இருக்கும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு மகாலட்சுமியை வழிபடுறதுக்குன்னு சில இது இருக்குது. அதாவது மல்லிகை பூவெல்லாம் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள், பேரிச்சம்பழம், கல்கண்டு, இது மாதிரி பால்கோவா முக்கியமாக அதெல்லாம் நீங்கள் நைவேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமி உங்களுக்கு பண வரவுகளை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. அந்த அதிசயமும் ஒரு ஆச்சரியமும் கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு கட்டாயம் செய்யும். நீங்கள் தொடர்ந்து மகாலட்சுமியை வழிபடுங்க. இந்த காலகட்டத்தில் சில சுணக்கங்கள் இது நாள் வரைக்கும் இருந்தது. அது செவ்வாயினால் சில தொந்தரவுகள் இருந்தது, முன்கோபம் இருந்துச்சு.
நம்மளால் நடக்காதுன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் எல்லார் முன்னாடியும் ஒரு வெற்றியாளனாக கன்னிராசிக்காரங்க மாற போகிறீங்க. அடுத்து வரக்கூடிய 60 நாட்கள் அசுர வளர்ச்சியை கன்னிராசிக்காரங்களுக்கு தரப்போகுது. இது வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஒரு பரிகாரத்தையும் பலன்களையும் நம்ம பார்த்தோம். நான் அடுத்தடுத்த எபிசோடுகளில் நம்ம அடுத்தடுத்த ராசிகளுக்கான பலன்களை விரிவாக பார்ப்போம். நன்றி.